ஒரு மனிதன் எப்பொழுது அல்லாஹை விட்டு தூரமாகுவானோ அப்பொழுது அவனுடைய மனதில் குழப்பங்கள் ஏற்படும் அல்லாஹ் விட்டு தூரமாகிறது அல் அந்த விக்ரி இல்லா அல்லாத சிந்தனை அல்லாஹ் விட்டு தூரமாகிறது அல்லாஹ் விட்டு தூரமாகிறது எப்படி ஒரு மனிதன் நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மகாசபா செய்து கொள்ளுங்கள் இது ஒரு மிகப்பெரிய பாடம் ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க அளவீடு செய்து கொள்ளுங்கள் என்னுடைய இந்த நாள் நேற்றைய நாளை விட இந்த நாள் அமல்களில் நான் என்னை அதிகப்படுத்திக் கொண்டேனா இல்லைனா நீங்க அல்லாவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தூரமாறி அன்புக்குரிய சகோதரர்களே நான் இன்று சுபகுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று குர்ஆன் கையில் எடுத்து ஓதினேனா நான் இன்று காலை மாலை திக்ருகளை செய்தேனா நான் இன்று துஹாவுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று பாவங்களிலிருந்து என்னை பாதுகாத்து கொண்டேனா நான் இன்று விக்கிர்களை சரியாக செய்தேனா நான் இன்று செய்தேனா ஒவ்வொரு நாளும் நான் காலையில் விழித்தெழுந்ததிலிருந்து உறங்கும் வரை என்னுடைய நாளை நான் முகாசா செய்யணும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை பத்தி சிந்தீங்க அப்படி கொஞ்சம் நீங்க குறைஞ்சிக்கிட்டு போறீங்கடா நீங்க அல்லாஹை விட்டு தூரமாகிறீங்க அல்லாஹ்வை விட்டு யார் தூரமாகுவார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் நெருக்கடியும் மனக்குழப்பமும் ஏற்படும்